رمضان رمضان يا حبيب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, டிஎம்ஏவின் ரமலான் வசந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். புண்ணியங்கள் பூத்து குலுங்கும் கண்ணியமிகு மாதமாய் ரமலான் நம்மை அடைந்து விட்டது. அல்லாஹ் இந்த ரமலானுடைய முழு நன்மையும் அடையப்பெறக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் நல்குவானாக. ஆமீன். இந்த வருடமும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய டிஎம்ஏனுடைய சகோதரர்கள் உங்கள் மத்தியிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழே உரையாட இருக்கிறார்கள். அல்லாஹுவின் பெயரால் உரையாட இருக்கிறார்கள். ஆம், அல்லாஹ்வுடைய திருநாமங்களாக இருக்கக்கூடிய அஸ்மாவுல் உஸ்னாவில் உனது பெயரால் உயிர் வாழ்கின்றோம் என்கின்ற தலைப்பின் கீழே ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பண்புகளை குறித்து உங்களிடத்திலே விளக்க இருக்கிறார்கள் மிக எளிய நடையிலே. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு உரைக்கு பிறகும் ஒரு புதுமையான முறையில் கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை அளிப்பவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடிந்த பிறகு நம்மளுடைய டீமினுடைய நிகழ்வுகளிலே உங்களுக்கு பரிசுகள் காத்திருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எல்லோரும் டிஎம்ஏனுடைய ரமலான் வசந்தம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து இணைந்திருங்கள். கேள்விகளுக்கு சரியான பதிலை அளியுங்கள். மேலும் ஒவ்வொரு வருடமும் ரமலான் வசந்தத்திற்காக நீங்கள் அளிக்கின்ற ஆதரவிற்கும் ஒத்துழைப்பிற்கும் நாம் மிக தாழ்மையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
رمضان رمضان يا حبيب.